என்னம்மா உனக்கு பிரச்சனை? என்னம்மா அது?
Gift, wish you happy birthday.
Happy பர்த்டேவா?
ம்.
யாருக்குமா?
உனக்கு தான்டா.
எனக்கா? ஓ, மணி 12 ஆச்சா? ஒன்றாக போகுது.
கண்டுபிடி.
Agro made in atom colour white 1 year body expert massager for visit back arms. Voltage 220, 250 volts. அடேங்கப்பா.
பாரு, பிடிச்சிருக்கா. அது திறந்து நான் வந்து உனக்கு இது பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா அது ஓப்பனே ஆக மாட்டேங்குது இருட்டில். கேக் ஆர்டர் பண்ணலான்னு தான் போட்டேன். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, ஜுரம்.
எதுக்கம்மா இவ்வளோ பெருசாக ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிற? ஒன்லி பாடி மசாஜ் மட்டும் தான் இருக்குதா? ப்ளைனாக இருக்குது.
நெக்கு பண்ணலாம், கை பண்ணலாம், கால் பண்ணலாம், பேக் பண்ணலாம்.
இது நம்ம ஃபில்டர் இருக்குது.
அது அந்த இது அந்த லிட்டு போட்டு மேலே இது போடணும். இது போடு, இந்த அட்டாச் போடு ஃபஸ்ட்டு.
இது ஒரு ப்ளைனாக இருக்குதும்மா.
இது இருக்க பாரு, என்ன இது?
இது போட்டு இது போடணுமா?
ம், ப்ரொடெக்ஷனுக்காக. கேக் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா அப்போ தான் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, கஷ்டமாயிடுச்சு, அதனால பண்ணவே இல்லை.
ஓ, என்ன பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக வந்துடுது.
ம்.
ஏய், பயங்கரமாக வந்துடுது. நல்லா வெயிட் ஆகுது. பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ம், நல்லா இருக்கு. அதான் நல்ல பிராண்ட், அதனால பார்த்தேன்.
பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ம். நீ தான் பேக் பெயின் பேக் பெயின் எப்போ பார்த்தாலும் பேக் பெயின் சொல்கிறல்ல, அதனால யோசிச்சு யோசிச்சு
ஓ, பில்ட் குவாலிட்டி செம்மையாக இருக்குது. இதே காணும், யூசர் மேனுவலே காணும்.
உன் பொண்ணும் கத்தி தூக்கி போட்டுச்சு.
அதாவது எதுக்கு யூஸ் பண்ணி பார்க்க முடியும். Shoulder massage, arms massage, things, back massage, calf massage. Benefit வந்து pain relief, relax system muscles, reduce fitness, increase build cultures. இவ்வளோ ஃபீச்சர் இருக்குது.
நீ என்ன நினச்ச? நினச்சியா? இதெல்லாம் எங்க என் பர்த்டே ஞாபகம் வச்சுருப்பேன். கஷ்டப்படுத்திட்டேன் என்ன. நல்லா இருக்கா?
செம்மையா இருக்குது. அடங்கப்பா, ஐயோ கிருன்னு ஏறுது. விட்டா மயக்கம் வந்துடும் போல இருக்குது. ஐயோ, குரு குருன்னு ஏறுது. அப்பா, ஷோல்டர் மசாஜ்.